காமெடியாக சொல்லுவாங்க, மாற்றம்ன்றது பிடிச்சவங்க உலகத்தில் 2 பேர் தானா. ஒன்று வந்து பஸ் கண்டக்டரு, அவருக்கு மாற்றம் சேஞ்சு கொடுத்துட்டே இருக்கணும், மாறுதல். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டயப்பர், இந்த துணி கட்டி அதில் சிறுநீர் கழிக்கிற குழந்தை. இது ரெண்டு தான் வந்து இம்மீடியட்டாக மாறுதல் விரும்புது, மற்றவங்க யாருக்குமே மாறுதல் விருப்பம் இல்லைன்னு காமெடியாக சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி நிரந்தரமாக எப்பொழுதும் நமக்கு இஷ்டம் இருக்கோ இல்லையோ நடந்துட்டுருக்கிற ஒரு விஷயம் வந்து மாறுதல். மனிதனுடைய இதுவும் மாறுதலுடைய ஒரு பிரச்சனை. மனிதனுடைய ஒரு நேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றன்றது எல்லாரோடையும் வந்து அடையலாம், நம்ம சுற்றி எல்லா இடத்துலையும் வரலாம், நமக்கு வந்தால் கொஞ்சம் சங்கடம். ஆனால் இயற்கையின் நியதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாற்றம்ன்றது மட்டும்தான் தொடர்ச்சியாக நிரந்தரமாக நம்ம சுற்றி நடந்துகிட்டே இருக்குது.